உலக அதிசயங்கள். பெர்சிபோலிஸ் நகரில் அமைந்துள்ள சிம்மாசனப் பேரரங்கம், ஈரான். இந்த சிம்மாசன அரங்கம் பெர்ஷியா நாட்டின் முதலாவது பேரரசை சார்ந்த மன்னர்களால் கிமு ஆறாவது நூற்றாண்டில் தங்களுக்கான தலைநகரமாக உருவாக்கப்பட்டதாகும். பெர்சிபோலிஸ் நகரில் அமைந்த இரண்டாவது மெரிய மிகப்பெரிய கட்டடமாகும் இது. இந்த அரங்கம் தக்தக் இ சாம்சிட் அல்லது நூறு தூண்கள் அரங்கம் எனவும் அழைக்கப்படுவதுண்டு. இதற்கென பல பாதைகளும் அங்கு உண்டு. அவற்றில் உள்ள கதவுகளில் மாட்சிமிகு மன்னர் இராணுவ உணை உடையோடு தரும் காட்சியை சிற்ப வேலைப்பாடுகளாக செதுக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பெர்சோபோலிஸ் பாழடைந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதாம் ஆண்டில் யுனெஸ்கோ நிறுவனம் இந்த நகரத்தை ஒரு உலக அகழ்வாராய்ச்சி பகுதியாக அறிவித்தது.